கடலூர் சிதம்பரத்துல இருந்து ஆரம்பிச்சு கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் பாத்தீங்கன்னா ராமதாஸ் பாமக பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு கணிசமான ஒரு ஓட்டை வாங்கிட்டு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கட்சி அது.
அன்புமணியோட சாய்ஸ் என்னவா இருக்கும்? அவர் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாருன்னு நீங்க பார்க்கறீங்க?
அன்புமணி வந்துட்டு இது ஒரு பெரிய அதிருப்தி அவருக்கு. அவர் அங்க அப்பா மேல நிறைய குறை சொல்லலாம், ஆனா கட்சியை விட்டு போக மாட்டாரு.
தனி கட்சி, அந்த மாதிரி.
தனி கட்சியை விட்டு போக மாட்டாரு. காரணம் என்னன்னா அந்த கொஹிசிவ்னஸ், ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றத ஒன்று தொடங்கினதுல இருந்து இன்ன வரைக்கும் இருக்கக்கூடியவங்க யாரும் பிற கட்சிகளுக்கு போன வரலாறுலாம் கிடையாது. ரொம்ப ஓரிருவர் போயிருக்காங்க. மற்றபடி இப்படி பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய அப்படியே அந்த ஒட்டுதல், அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒட்டுதல் அது வந்துட்டு நல்லாவே இருக்கு. எனவே அது பிரிக்க முடியாது.
தொடர்ச்சியா வந்து கட்சிக்குள்ள ஒரு மோதல் அப்படின்னு இருக்கும் பட்சத்துல இப்பவே வந்து ராமதாஸ் ஆதரவாளர்கள், அன்புமணி ஆதரவாளர்கள் ரெண்டு பக்கம் வந்து ஒரு சில மோதல்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. அது வந்து கட்சியை பலகீனப்படுத்திடாதா?
இல்லை, அது மோதல் இருந்தாலும் கூட இவங்க இது ஒரு பிளவு உண்டாக்காது. காரணம் என்ன அப்படின்னம்னா, பாமக அப்படின்ற ஒரு அடையாளம் வந்துட்டு பாமக வேற, மாம்பழம் வேற, ராமதாஸ் ஐயா வேற கிடையாது. இது மூணும் தான் அடையாளமே. மக்கள் மத்தியில இதுதான் செல்லும். இங்கிருந்து ஆரம்பிச்சு மயிலாடுதுறை அணைக்கரை வரைக்கும் இப்படிதான், இங்கிருந்து ஆரம்பிச்சு ஒகேனக்கல் வரைக்கும் இதே தான். ராமதாஸ் தான் அடையாளம்.